சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், நேற்று நிஃப்டி பார்த்தீங்கன்னா 34 புள்ளிகள் சரிஞ்சு வர்த்தகத்தை முடிச்சிருக்கு. BSE 77 புள்ளிகள். இன்னைக்கு ட்ரேடிங் எப்படி இருக்கும் சார்?
இன்றைய ட்ரேடிங் புரிஞ்சுக்கணும்னா நேற்றையோட இன்ட்ராடே சார்ட்டை நம்ம பார்த்தோம்னா அடிப்படையில் என்ன டைரக்ஷன் வந்து அதில் தான் இருக்கு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு 12:30 மதியம் 12 மணிலேருந்து வர்த்தகம் முடிகிற அந்த 3:30 மணி வரைக்கும் சந்தையோட போக்கு பார்த்தீங்கன்னா 650, அதாவது 24,650 அப்படின்ற ஒரு இலக்கு லோவர் லெவலாக வைத்து இரண்டு முறை அந்த 24,750 760 என்ற லெவல் வந்து டெஸ்ட் செய்ததே நம்ம பார்த்தோம். இந்த லெவல் வந்து ஏன் நமக்கு இம்பார்ட்டன்ட்னா, இது முன்பதான வர்த்தக நாள் which is Friday, அன்றைய தினத்தோடைய ரஃப் அந்த க்ளோசிங் ஓப்பனிங் க்ளோசிங் ரேஞ்ச் வந்து ஏறக்குறைய அந்த ஆல்மோஸ்ட் ஒரு டோஜி பேட்டர்ன். ஸோ 24,750 760 ரேஞ்சில் இருந்தது. ஸோ இன்றைய தினம் ஃபர்ஸ்ட் வந்து சந்தை என்ன நேற்று அட்டெம்ப்ட் பண்ணுது அப்படின்னா அந்த 650 ரேஞ்சில் வந்து ஒரு சப்போர்ட்டை மறுபடியும் உறுதிப்படுத்த ஒரு வாய்ப்பாக நினைத்து அது வந்து ட்ரை டு கிரியேட் அந்த ஒரு சப்போர்ட்டை கிரியேட் பண்ணுறதா ட்ரை பண்ணுது. ஸோ இன்றைய தினம் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா அந்த 760 24,760 புள்ளிகள் அப்படின்ற ஒரு இலக்கை தாண்டுமானால் அதோடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸ் டெஸ்ட் செய்யக்கூடிய 820 24,820, அதுக்கு அடுத்தது வந்து 24,870 to 880 levels. So இந்த லெவல் டெஸ்ட் செய்யக்கூடிய வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. அதே சமயத்தில் இன்றைய தினம் இன்ட்ராடே அப்படின்ற அந்த வர்த்தக நாளுக்குள் 660 அப்படின்ற ஒரு இலக்கை மறுபடியும் அது வந்து சஸ்டெயின் ஆகாமல் சந்தை வந்து அதுக்கும் லோவராக செல்லுமானால் மறுபடியும் 560 550 லெவலுக்கு செல்லுகின்ற ஒரு வாய்ப்பு சந்தைக்கு டெஃபினட்டாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கு வந்து க்ளோசிங் மட்டும் இல்லை, பட் ஆல்சோ இன்ட்ராடே லெவல்ஸ் வந்து நம்ம பார்த்து கவனமாக வர்த்தகம் செய்கின்ற ஒரு நாளாக அமையும். கேண்டில் ஸ்டிக் வைஸ் ஒரு ஃபேவரபுள் ஃபார்மேஷன் வந்து சந்தையில் இருக்கு. இதுக்கு பேர் வந்து ஒரு ஹேமர் அப்படின்னு சொல்லலாம். ஆல்தோ இது வந்து ஒரு ஹேமரிங் பேட்டர்ன் அப்படின்றது ஹேங்கிங் மேனோட நேர் ஆப்போசிட். தற்காலிகமாக ஒரு மார்க்கெட் பாட்டம் கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு ஃபார்மேஷன் தான் இது. இந்த ஃபார்மேஷனுக்கு உறுதிப்படுத்தும் வகையில் இன்றைய சந்தைய நீக்கம் வந்து இருக்க வேண்டும். அதனால்தான் அந்த 750க்கு மேலாக சென்றால் 880 வரைக்கும் செல்கின்ற வாய்ப்பு வந்து இன்றைய தினம் இருக்கிறது. ஸோ அந்த ஃபார்மேஷன் ஃபார்ம் ஆயிருக்கு நேற்றைய தினம். இன்றைக்கு அது உறுதிப்படுத்தும் வழியில் சந்தையின் போக்கு இருந்தால் டெஃபினெட்லி we are back, ஒரு mild recovery back to that 950 25,000 புள்ளிக்கு செல்லுகின்ற ஒரு வாய்ப்பு டெஃபினட்டாக சந்தைக்கு இருக்கிறது.
சார், ஃபேவரபிள் பேட்டர்ன் அப்படின்றீங்க, பாட்டம் உருவாக்கக்கூடியது அப்படின்றீங்க, புரியல.
ஹேங்கிங் மேனை பற்றி கொஞ்ச நாள் முன்னால பேசணும் கார்த்திக், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா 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 ஆமா
ஹேங்கிங் மேன் என்ன செய்யும்? சந்தையோட டாப்ல ஃபார்ம் ஆகும். It's topping out pattern.
ஆமா.
சந்தையின் இன்டர்மீடியட் டாப் ஃபார்ம் ஆகுது. அது ஃபார்ம் ஆச்சுன்னா சந்தை வந்து ஒரு கரெக்ஷன் ஆகும், விலை குறையும், அந்த கீழ் நோக்கி செல்லும் அப்படின்ற ஒரு ஃபார்மேஷன் தான் அந்த ஹேங்கிங் மேன். இதுக்கு நேராக ஆப்போசிட் ஃபார்மேஷன் தான் ஹேமர் அப்படின்றத சொல்றோம். ஹேமர் அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னா, டெக்னிக்கல் அனாலிசிஸ் அடிப்படையில் ஹேமரிங் அவுட் பாட்டம், அதுதான். ஸோ ஒரு பாட்டம் அப்படின்றது ஒரு சப்போர்ட் லெவல், ஒரு லோவர் லெவல். ஸோ தற்காலிகமாக ஒரு சப்போர்ட் லெவலை உறுதிப்படுத்தும் வழியில் இந்த ஃபார்மேஷன் வந்து நமக்கு எடுத்துக்காட்டும். எப்படி ஹேங்கிங் மேன் வந்து ஒரு டாப்பை காட்டுதோ அதே போல ஹேமர் என்பது ஒரு பாட்டம், ஒரு இன்டர்மீடியட் பாட்டம் அப்படின்றத நம்ம சொல்லலாம்.
ஓ
அந்த ஒரு பாட்டத்தை ஃபார்ம் ஆயிருக்கு. அது வந்து உறுதிப்படுத்த வேண்டும்.
ஓகே. இதுக்கு மேல இறங்காது.
இறங்காதுன்னு ரூல்லாம் கிடையாது, அந்த பேட்டர்ன் ஃபெயில் ஆகலாம்.
ஓகே.
பட் சிங்கிள் பேட்டர்னை வச்சு நம்ம பொதுவாக சொல்லுவோம். ஏன்னா இது வந்து ஆக்சுவல் மார்க்கெட் பாட்டமே கிடையாது. We are இந்த மிடில் இல்லையா?
ஆமா
24,500ன்றது அங்கேயும் இல்லை இங்கேயும் இல்லை. பட் அந்த ஒரு ரேஞ்சுக்கான ஒரு தற்காலிகமான பாட்டமாக இதை எடுத்துக்கொள்ளலாம். அந்த ஃபார்மேஷன் வந்தால் அதுக்கு அடுத்த நாள் அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பது ஒரு ரூல் இருக்கு. ஸோ அந்த உறுதிப்படுத்தும் நீக்கம் தான் இன்றைக்கு சந்தைக்கு நமக்கு எதிர்பார்க்க வேண்டும் என்பதை தான் இந்த லெவல்ஸை குறித்து நான் பேசினது.
சார், நேற்று எஃப்ஐஐ என்ன சார் பண்ணாங்க? வாங்கினாங்களா வித்தாங்களா சார்?
இல்லை வித்தாங்க. அவங்களோட செல்லிங் ட்ரெண்ட்ல தான் தற்போதைய நிலைமைக்கு இருக்காங்க. ஸோ 2600 கோடி, ஆல்மோஸ்ட் 2600 crore cash செக்மெண்ட்ல நெட் செல்லராக இருந்திருக்காங்க. டிஐஎஸ் வந்து ஆஸ் யூஷுவல் ஒரு 6000 கோடி, ஏறக்குறைய 6000 கோடி கிட்ட நெட் பையராக இருந்திருக்காங்க. ஸோ எஃப்ஐஎஸ் வந்து நேற்றைய தினம் நெட் செல்லர் தான்.
காலாண்டு முடிவுகள் முடிய போகுது, முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்க நேற்று.
ஆமாம்,
இருந்தாலும் இன்னைக்கு ஏதாவது இருக்கா சார்?
இன்னைக்கு ஒன்றும் பெருசாக இல்லையே, ஒன்று ரெண்டு ரிசல்ட் தான் இருக்கு. ஒன்றும் பெரிய அளவில் நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்றும் இல்லை கார்த்திக்.
அப்ப இனிமே Opening Bell சொல்ல அந்த செக்மெண்ட்டே நிக்கலாம்
அடுத்த ரிசல்ட் வர வரைக்கும்.
வரைக்கும்.
ஆமாம்,
ஓகே சார்.
அந்த ரிசல்ட்டை குறித்து ஆக்சுவலாக நம்ம வந்து ஒரு சம்மரி மாதிரி நம்ம பேசலாம். But maybe we will do that நாளைக்கு. அந்த மாதிரி அந்த குறிப்பிட்ட அந்த ஓவரால் பேசிஸ் இருக்கு இல்லையா, இப்போ 4200 பங்குகள் கிட்ட ரிசல்ட் வந்திருக்கும். ஸோ அதோடைய அவுட்கம் எப்படி, எந்த செக்டர்ஸ் நம்மளோட ரிசர்ச் பிரகாரம் எப்படி அது இருந்தது, எந்த செக்டர்ஸ் வந்து சூப்பராக ரிசல்ட் கொடுத்தது அப்படின்றத சும்மா ஒரு ரவுண்ட் அப் சம்மரி வந்து நாளைக்கு பேசலாம். So that will be interesting.
okay, கண்டிப்பா கண்டிப்பா பேசலாம் சார்.
ஆமாம்,
ஏசியா மார்க்கெட்டோட ஓப்பனிங் எப்படி சார் இருக்கு
ஏசியன் மார்க்கெட்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கு வர்த்தகம் துவங்கி இருக்காது. அதுக்கு ஒரு காரணம் தான் நான் தேடிட்டு இருந்தேன் கார்த்திக். எதனால இவ்வளோ ஸ்ட்ராங்காக வந்து சந்தை போக்கு?
சார்? இன்னும் கிடைக்கலையா சார் காரணம்?
காரணம் தேடிட்டு இருக்கேன் கார்த்திக், எங்கேயும் காரணமே இல்லையே. அது ஏன் அப்படின்னா, அங்கே ட்ரேட், அங்கே டேரிஃப் டாக் வந்து இன்னும் ஒரு சுமூகமாக முடியவில்லை. ஜெனீவால வந்து யூஎஸ் சைனாவை குறை சொல்றதும், சைனா வந்து யூஎஸ்னால தான் இந்த பேச்சுவார்த்தை ஒழுங்காக நடக்கலை அப்படின்னு சொல்றதும், அது வந்து ஒரு நற்செய்தியை எப்படி எடுக்க முடியும்ன்றது எனக்கு தெரியவில்லை. ஸோ ஆளுக்கு ஆளுக்கு வந்து இப்படி குறை சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த பிரச்சனை இன்னும் தீரவில்லை. ஸோ இதன் அடிப்படையில் வந்து நீங்கள் சந்தையின் போக்கு, ஆசிய நாடுகளுடைய சந்தையின் போக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து உற்சாகமாக ஒரு 250 புள்ளிகள், அது ஹேங்ஸெங்காக இருக்கட்டும் நிக்கையாக இருக்கட்டும், ரெண்டுமே 225 250 points உயர்வோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து வருகிறது. ஸோ ஆனால் இதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலருடைய வேல்யூ, அதாவது மற்ற இன்டர்நேஷ்னல் கரன்சிஸோட யூஎஸ் டாலருடைய வேல்யூ குறைந்திருக்கிறது. அப்போ யூஎஸ் டாலருடைய மதிப்பும் குறையுது. அதே போல் தங்கத்தோடைய விலை நேற்றைய தினம் ஒரு $53 ஒரு அவுன்ஸுக்கு வந்து ஏறி இருக்கு. 3370 3380 அப்படின்ற லெவலில் மறுபடியும் வந்திருக்கு. ஸோ இது ரெண்டுமே எது குறிக்குதுன்னா ஒரு அச்சம் வந்து சந்தையில் வந்து இருக்கிறது. டாலருடைய வேல்யூ குறையுது அப்படின்றது ஒரு வார்னிங் சைன். அதே போல் தங்கத்தோடைய விலை, இது வந்து ஆட்டோமேட்டிக் இண்டிகேட்டர் இல்லையா, ஃபியர் கேஜ் மாதிரி கூட நம்ம வச்சுக்கலாம். தங்கத்தோடைய விலை திடீர்ன்றது இந்த மாதிரி ஒரு உயரம் அதுக்கு நடக்குமானால் டெஃபினட்டாக சம்திங் is happening, ஒரு ஃபியர் வந்து அச்சம் என்பது சந்தைக்குள் வந்திருக்கிறது அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழல்ல ஆசிய நாட்டு சந்தைகள் வந்து எதனால இவ்வளோ 250 புள்ளிகள் உயர்வோடு இருக்கிறது அப்படின்றது எனக்கு இன்னும் I'm not able to explain. But right now அது வந்து 250 பாயிண்ட்ஸ் உயர்வோடு இருக்கு. சரி, அந்த ஓப்பனிங் சென்டிமெண்ட் வந்து நம்ம சந்தைக்கும் வர வேண்டும். ஏன்னா பொதுவாக நம்ம நாட்டு மக்களுக்கு வந்து சந்தை வந்து உயர்ந்து செல்லவே வேண்டும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் ஒரு முதலீட்டாளராக நம்ம எல்லாருமே இருக்கிறோம். ஸோ அந்த ஒரு சென்டிமெண்ட் கேரி ஃபார்வர்ட் ஆகட்டும் கார்த்தி.
சார், இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள்லாம் என்னென்ன சார்?
ஓகே, நம்ம வந்து ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஒரு சில நிறைய பங்குகள் வந்து நேற்றைய தினம் ஹை டெலிவரி எடுத்திருக்காங்க. ஸோ முக்கியமாக அந்த சந்தையின் இறக்கத்தில் பை லோ செல் ஹை அந்த ஒரு பிலாசபியில் வந்து நேற்றைய லிஸ்ட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. பட் குறிப்பிட்ட ஒரு சில பங்குகளை பற்றி நம்ம கூறுவோம். ஸோ முக்கியமாக வந்து IEX தொடர்ச்சியாக இரண்டாவது நாள், அதே போல் Ambuja cement, doctor Reddy's, LT foods, அதே போல் Divi's lab, Eicher Motors, Sun Pharma, இது எல்லாமே வந்து நேற்றைய தினம் வந்து ஹை டெலிவரி எடுத்திருக்கக்கூடியது. பட் நேற்றைய தினம் செக்டர் வைஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆஃப்கோர்ஸ் நீங்கள் நேற்று ஈவினிங் ரவுண்ட் அப்பில் நீங்கள் கேட்டிருப்பீங்க, ஐடி, மெட்டல்ஸ் எல்லாமே ஒரு சரிவை சந்தித்த ஒரு நாளாக நேற்றைய தினம் நம்ம பார்த்தோம். ஸோ அதை தவிர்த்து இந்த ஸ்டாக்ஸில் வந்து ஹை டெலிவரி வந்து நடந்திருக்கு அப்படின்றத நீங்கள் நோட் செய்ய வேண்டும். Long build up of stocks அப்படின்னு நம்ம பார்க்க போனால் ஏறக்குறைய ஒரு 60-70 பங்குகளை வந்து லாங் பில்டப் நேற்றைய தினம் நடந்திருக்கு, குறிப்பிடத்தக்கது. ஸோ அதில் ஒரு சில பங்குகள் அப்படின்னு நம்ம சொல்ல போனோம்னால RVNL, NBCC, Indian bank, ஹட்கோ, கேம்ஸ், இது எல்லாமே வந்து நேற்றைய தினம் லாங் பில்டப் நடந்திருக்கு. And short build up positions இதுவும் ஏறக்குறைய நேற்றைய தினம் கார்த்தி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். லாங் பில்டப்பாக இருந்தாலும் சரி, ஷார்ட் பில்டப்பாக இருந்தாலும் சரி, என்னுடைய கணக்கு பிரகாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே நேற்று தினம் சர்ப்ரைசிங்காக ஈக்குவலாக இருக்குது. இங்கேயும் ஒரு 67-70 பங்குகள் இருக்குது, ஷார்ட் பில்டப்லையும் 67-70 பங்குகள் இருக்குது. இப்போ மாதிரி பேலன்ஸ் செட்டப்பில் வந்து சந்தையை வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒரு கணக்கில் நீங்கள் ஷார்ட் பில்டப் ஸ்டாக்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக Inox Wind, MGL, Mphasis, Nykaa, IGL Indraprastha Gas, அதே போல் மேன்கைண்ட் ஃபார்மா, கெயின்ஸ், இது எல்லாமே வந்து நேற்றைய தினம் ஷார்ட் பில்டப் நடந்திருக்கு. இதை தவிர்த்து நம்ம ஒரு 65 ஸ்டாக்ஸ் வந்து ஷார்ட் பில்டப்ல இருக்குது. So long and short build up stock list நம்ம எடுத்து பார்த்தோம்னா, ஆக்சுவல் டெஃபினேஷன் பிரகாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பேலன்ஸ்டாக தான் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே சந்தை வந்து ஒரு டைரக்ஷன் தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு சந்தைக்குள் நுழைய போகிறோம் அப்படின்றத சந்தை வந்து நமக்கு ஒரு செய்தியாக சொல்றது அப்படின்றத எடுத்துக்கொள்ளலாம் கார்த்திக்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் டீட்டெயிலாக பேசியிருக்கீங்க சார். நாளைக்கு Opening Bell ஷோல சந்திப்போம். Thank you sir.
Thank you Karthik.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.